அம்மா, அம்மா,
என்ன மேனேஜர்?
யாரோ முகம் தெரியாத முகமூடி கொள்ளக்காரங்க இளைய பூபதியை கடத்தி கொண்டு போயிட்டாங்க.
ஐயோ, என்னையா சொல்ற?
நானே எதிர்பாராம நடந்து போச்சு.
ஐயோ, சரி, இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரியக்கூடாது. பையனுக்கு உடம்பு சரியில்லை, படுக்கறையிலே இருக்கான்னு எல்லாரையும் நம்ப வச்சிருங்க. அப்புறம் உடனே ஒரு போலி டாக்டருக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அந்த டாக்டர் இந்த பங்களாவுக்கு தினமும் ரெண்டு வேளையாவது வந்து போனா என்ன புரியுதா? அப்படி இளைய பூபதி கண்டுபிடிக்க ஏற்பாடு பண்ணுங்க. ஓகே? மாயா வரா. மேனேஜர் சார், நீங்க தான் எப்பவுமே இளைய பூபதி கூடவே இருக்கீங்களே, அவனை கொஞ்சம் திருத்த கூடாதா?
அம்மா, சாரி மேடம், என்னால ஒண்ணுமே செய்ய முடியல.
கடவுளே, என் பையன் என்னைக்குதான் திருந்துவானோ?
கவலைப்படாதீங்கம்மா, உங்க நல்ல மனசுக்கு அண்ணன் கட்டாயம் ஒரு நாள் திருந்திடுவாரு.
ஐயா,
மண்புழு மாதிரி சுருண்டு கிடக்கிற உன் நாடி நரம்புகளை நல்ல பாம்பு மாதிரி சீறி எழுந்து நிற்க வைக்க மாத்து மருந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்ன தொந்தரவு பண்ணாத.
நீங்க போட்ட சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி சாப்பிட்டதே இல்லை. ஓ, குளிருதுங்க.
இந்தாங்க, தொடச்சுக்கு.
குழந்தைசாமி, உன்னை பாக்குறதுக்கு சில விருந்தாளிங்க வந்திருக்காங்க.
ஐயா,
குழந்தசாமி, நீ இருந்திருந்தா கூட இவளை அவ்வளவு ஜாக்கிரதையா பார்த்துட்டு இருப்பியா அப்படிங்கிறது சந்தேகம்தான். இவளை கண்ணுக்கு கண்ணா இமைக்கு இமையா பாதுகாத்துட்டு இருக்கிற இவளுடைய கூட பிறக்காத சகோதரன் ஜப்பான்.
நல்லா இரு தம்பி.
கோர்ட்ல ஆணித்தரமா சாட்சி சொல்லி நீ உள்ள போக காரணமா இருந்த உன்னுடைய சின்ன எஜமான் இளைய பூபதி.
நல்லா இருக்கீங்களா சின்னஜமா? அறியாத வயசுல தெரியாம நான் சொன்ன சாட்சியால உங்களை, ஆனா ஆண்டவன் என்ன தண்டிச்சுட்டான். என் சித்தி மூலமா என்ன பாதாள சிறையில தள்ளிட்டான்.
அப்படியே சொல்லக்கூடாது. குஞ்சு மிதிச்சு கோழிக்கு என்ன ஆக போகுது? பதிமூணு வருஷம் இப்படி ஓடி போச்சு. நான் சந்தோஷமா இருக்கேன், சந்தோஷமா தான் இருக்கேன். எப்போ சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். சொல்லுங்கடா சின்ன மாட்டீங்க, எல்லாரும் சொல்லுங்க. நான் நல்லா இருக்கேன், சந்தோஷமா தான் இருக்கேன்.
இளைய பூபதியை எங்கெல்லாமோ தேடணும், கிடைக்கலம்மா.
இதை சொல்றதுக்காயா உங்களை எல்லாம் சம்பளம் கொடுத்து வேலையில வச்சிருக்கேன். போங்க இங்க இருந்து. என்ன மேனேஜர் நீங்க இப்படி இளைய பூபதியை பறி கொடுத்துட்டு வந்து நிக்கிறீங்களே?
இன்னும் சில அடியாட்களை பல இடங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். கூடிய சீக்கிரம் இளைய
தங்கச்சி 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 அண்ணாச்சி, நம்ம போலாம். கூண்டை விட்டு பறந்து போய் தட்டு தடுமாறி தசமாறி பறந்த பறவைகள் அத்தனையும் மறுபடியும் கூண்டுக்கே திரும்பி வந்து சேர்ந்துடுச்சு. இந்த மலக்கோயில் சாமி சக்தி வாய்ந்த சாமி தான். பழி வாங்குற படலத்துக்கு பூஜை போடுற நாள் வந்தாச்சு. அரங்கேற்றத்தை யார் எப்போ எப்படி ஆரம்பிச்சு வைக்க போறீங்க?
என்னுடைய உடல், பொருள், ஆவி அத்தனை என் தங்கச்சிக்கு தான். அவ எடுக்கிற எந்த முடிவுக்கும் நான் அடிமை.
எஜமான விசுவாசத்தை தவிர வேற ஒன்றும் கண்டறியாத என் மேல அந்த எஜமானரையும் எஜமானையும் சுட்டுக் கொன்னதா பழிய சுமத்தி பதினாலு வருஷம் ஆயுள் கைதியாக்கி என்ன உள்ள தள்ளினாலே என் உடம்புல ஓடுற ரத்தம் எஜமான விசுவாச ரத்தம் இல்ல.
எங்க அப்பாவையும் அம்மாவையும் வெறி நாய போல சுட்டு கொன்னு என்ன பதிமூணு வருஷம் சொறி நாய போல கொத்தடிமையா நடத்தின அந்த சத்தியவதியோட ரத்தத்தை நான் குடிக்கல. இந்த இளைய பூபதி விஸ்வநாத பூபதிக்கு பறக்கல.
எஜமானியம்மா, இந்த பையன் உங்களை பார்க்கணுங்கிறான்.
என்னப்பா, என்ன விஷயம்?
முதல்ல இந்த ஆளை போக சொல்லுங்க.
நீ போப்பா. என்னப்பா?
தெற்கோடியில ஒரு ஆளு இந்த லெட்டரை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு.
தம்பி, இங்க கொஞ்சம் வாப்பா.
லெட்டரை கொடுத்துட்டு ஓடிட சொன்னாரு.
என்ன பண்ண போறீங்க? ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்க போறீங்களா?
வேற என்னையா செய்ய முடியும்? பையன் பேர்ல பல கோடி ரூபாய் சொத்து இருக்கே. சரி, அந்த லெட்டர் கொடு.
மறந்துடாத, நாம வடநாட்டு கொள்ளக்காரங்க, புரியாத பாஷையில தான் பேசணும்.
மறந்துடுவனா? என் பேர் அமிதாப் பச்சன்.
ஏதாவது வில்லன் பேரா சொல்லுடா.
அம்ஜத் கான்.
மேரா நாம் செங்கிஸ்கான்.
शोले में जब
பதுமதி மே குப்பா,
यादों की बारात है,
दो की बारात है है.
नागिन नागिन.
சத்மா சத்மா.
இவங்க என்ன சொல்றாங்க?
இவங்க ஹிந்தில பேசினா எனக்கு நல்லா புரியும். ஆனா ஏதோ ராஜஸ்தான் பாஷையில பேசுறாங்க. பரவாயில்ல, இந்தாங்க நீங்க கேட்ட பணம்.
துட்டு
நை நை பைசா.
नहीं नहीं காசு.
நை நை டப்பு.
அச்சா ஹே செங்கிஸ் கான்.
அச்சா ஹை அம்ஜத் கான்.
Genghis Khan.
Amjad Khan.
Genghis Khan.
Amjad Khan.
காலிங்கே Genghis Khan.
Amjad Khan.
Genghis Khan.
Amjad Khan.
High high Genghis Khan.
High high Amjad Khan.
என் பையனை எப்ப நீங்க என்கிட்ட ஒப்படைப்பீங்க?
ஏய் ஏய்
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி புரியாத பாஷையில் திட்டுறாங்க?
அவங்க ரொம்ப நாணயமான திருடனுங்க போல இருக்கு. அதான் தம்பட்டி வெள்ள கோயில்ல பையனை நாலு மணிக்கு கொண்டாந்து வர்றதா லெட்டர் எழுதிருக்காங்களே, அதுக்குள்ள அவசரப்பட்டு கேட்டீங்க. சார்,
जब प्यार किसी से होता है,
जिस देश में गंगा बहती है,
இந்த பணத்தை நீங்க இப்ப எடுத்துட்டு போங்க. ஆனா நீங்க சொன்ன மாதிரி பையனை நாலு மணிக்கு வெள்ள கோயில் ஒப்படைச்சிருங்க.
ए जाता हूं चंगेज़ खान।
तुम नहीं, हम जाता अमजद खान। चलो
திரும்பி பார்க்காம சலோ.
सिलसिला
चल चलो चल चलो.
चलो।
जानी मेरा नाम, आ सिल्तियोस सिल्तियो।
मेरा नाम जोकर. இந்தியோஸ் இந்தியோஸ்.
எங்க அப்பாவோட உண்மையான ஊழியர் நீங்க. உங்ககிட்ட இந்த பணம் இருந்தா ரிசர்வ் பேங்க்ல இருக்கிற மாதிரி செலவுக்கு வச்சுக்கோங்க. நான் வரேன்.
சரிங்க சின்னஜமா.
நான் சொன்னதை மறந்துடாத. எங்கிட்ட இருந்து உனக்கு அடுத்த செய்தி வர வரைக்கும் அந்த பங்களாவில நீ கோழையாத்தான் நடிக்கணும். அந்த உப்பில்லாத சாப்பாட்டை சாப்பிடணும். அவங்க கொடுக்கிற சவுக்கடிகளை வாங்கிக்கணும். மூலிகைப்பால் கொடுத்தா மட்டும் நான் கொடுத்த மாத்து மருந்தை சாப்பிடு. ஓகே?
ஓகே,
அவசரப்பட்டு காரியத்தை எந்த சமயத்திலும் கெடுத்துறாத.
சரிங்க.
ஜப்பான்
கவலைப்படாத குரு, லெட்டர்ல குறிப்பிட்ட இடத்துல இவரை கட்டி போட்டுறேன், வாங்க.
அப்புறம் போயிட்டு வரட்டேன்.
போயிட்டு வாங்க சின்னஜமா.
போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க சின்னஜமா.
போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க சின்னஜமா.
யோ, அவன் உனக்கு சொல்லலையே, அவன் பொண்ணுக்கு சொல்றான்.
போயிட்டு வாங்க சின்னஜமா.
ஆ மேனேஜர், வண்டி நிறுத்துங்க. மணி நாலாயிடுச்சு. இங்கதானே இளைய பூபதியை கொண்டு வந்து விடுறதா சொல்லியிருந்தாங்க.
யாரோ மனோர சத்தம் கேக்குதே.
ஐயோ, என்னப்பா இதெல்லாம்? திரும்புப்பா மேனேஜர், சீக்கிரம் கட்ட விட்டுடியா.
சரிங்க.
என்னப்பா,
சித்தி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சித்தி. மேனேஜர், என்ன விட்டுட்டு போயிடாதீங்க மேனேஜர். சித்தி, என்ன ரொம்ப கொடுமைப்படுத்திட்டாங்க சித்தி.
நான் இருக்கேன்ப்பா.
அடுத்தது எஸ்டேட்டுக்குள்ள யார் போறது, எப்படி போறது அப்படின்னு தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
நான் வேணா போட்டுமா?
இளைய பூபதி மேல இருக்கிற ஆசையில அந்த பங்களாவுக்குள்ள போகணும்னு நீ துடிக்கிறது நல்லா தெரியுது. ஆனா அந்த கோட்டைக்குள்ள முதல்ல ஒரு பொம்பளை போக கூடாதுமா, ஆம்பளை தான் போகணும். ஜப்பான்,
என்ன குரு?
நம்ம சத்தியவதி அம்மையாருக்கு ஒரு பொண்ணு இருக்குது.
ஆமா, அதை நான் என்ன செய்யணும்?
லவ் பண்ணணும்.
லவ் பண்ணுமா? கவலை விடு குரு.
அதுக்கு நீ பணக்காரனா இருந்தா தானே முடியும்.
ஆ, நமக்கு தான் நிறைய பணம் வந்திருக்க, நிறைய ட்ரெஸ் வாங்கி அப்படி ஸ்டைலா நடந்துட்டு போற, குரலை மாத்திடுற.
அது எப்படி உன்னால குரலை மாத்த முடியும்?
என்ன குரு, குரலை மாத்துறது என்ன கஷ்டமா?
யாருப்பா அவனுக்கு அதை கத்துக் கொடுத்தது?
இதெல்லாம் நம்ம அப்பா பாடம்.